ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க.
ஆமாம்.
நான் கேட்டேன், பதினோரு நாள் டைம் கொடுத்தாங்க. இறைமகா சூட்சுமன்னு சொன்னாங்க.
ஆ
இரு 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 பதினோரு நாள் கழிச்சு நானே நீங்கள் மோட்சம் கொடுத்துருவீங்க தான் அந்த அளவுக்கு தான் இருந்தார்.
இருங்க இருங்க இருங்க. என்ன?
ஆனால் அம்மா போயிட்டு ஏக ச சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கிட்ட தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அவங்க வாயில் ஊற்றின உடனே அப்பா தாத்தா தெளிவாயிட்டார்.
சரி.
ஆனால் இப்போ டாக்டர்கிட்ட போனால் அவர் நல்லா இருக்கார். இப்போ நல்லா பத்து படிக்க இருக்கார், நல்லா இருக்கார்.
ஆ
ஆனால் அவரோட முதுகெலும்பு வந்து உடஞ்சிருச்சுன்றாங்கப்பா. அதனால் ஏஞ்சி நிற்க முடியல.
ஆ
அவங்களுக்கு இருக்கிறது ஒரு பையன், அவங்க பையனை பற்றி உங்களுக்கு தெரியும், ஒன்றும் பார்த்துக்கல. இப்போ என்னை நம்பி தான் நிற்கிறாங்க.
ம்
எனக்கும் கடமைகள் நிறைய இருக்குது. கை விட கை விட மாட்டேன். ஆனால் என்னால் மு எந்திரிக்க முடியலப்பா.
எந்திரிக்க முடியலையாக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு சா
நல்லா இருக்கார், தெளிவாக பேசுகிறாரு, சாப்பிட்றாரு. ஆனால் நர்ஸு வச்சு இப்போ பத்து படிக்கலே எல்லாம் பார்த்துக்குறோம். இவங்க ரெண்டு பேர் தனியாக தான் இருக்காங்க.
ஆ
சாப்பாடு அவங்க தான் கொடுக்குறாங்க. இது ஏதாவது ஒரு ஏஞ்சி ஏந்து உட்கார முடியுமான்னு தெரியல.
ம்
அது டாக்டர் கஷ்டன்றாங்க.
சரி.
கொஞ்சம் மன வயசான காலத்தில் நான் என்ன சாமி பண்ணுறது? ஏன்
அகத்தி தான் கேட்கணும். என்ன செய்யாரு பார்ப்போம்.
அவரை பார்த்துக்கிறதுனால இந்த இவங்க ஒன்றுமே இல்லாத பண்ணிட்டாங்க.
சரி சரி சரி. நீங்கள் நல்லா சாப்பிட்டு பாருங்கள்.
கை விடலை, நான் கைவிடலை, கைவிடவும் முடியாது. ஆனால் இது ஒரு சோதனையாக இருக்குது.
இப்போ அகத்தி என்ன கேட்கைய, நல்லா நீங்கள் சாப்பிடுங்க. அவர் அகத்திய
பொருளாதாரம்லாம் அவங்க பைசா அவங்க போய் தான் போட்டுக்கிறாங்க.
பொருளாதாரம் இருக்குப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
கூட ஒரு துணை, அவ்வளோதான்.
ஆ இல்லை.
நாங்கள் ஒன்றும்
பசங்க பார்த்துக்கல சாமி அவளை.
சரி சரி சரி. அகத்திய பெருமான்ட்ட தான் கேட்கணும்.
புள்ள ஒன்று உருப்படாத பிள்ளையா இருக்குது.
ஓம் அகத்தீசாய நமக. தெரியும் எங்களுக்கு, சொல்லியிருக்கிய. அவர் வரவே மாட்டார் பக்கத்தில்.
ஒரு மாதம் காசு கொடுத்தா வரேன்.
நல்லா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாரா ஜம்முன்னு.
உயர் இறை சபையின் உன்னத கிளை சபை கண்டு அச்சபையின் சற்சங்க பெருவிழாவில் தொடுத்த வினாவிற்கு அகத்தியன் அளித்த சூட்சம விடைதனிலிருந்து அருள் நிகழ்வு நிகழ்ந்தேறி அவ்வினை நிலைக்குள் அவ்வினை நிலைக்குள் மற்றொரு வினை கலந்து அது நிகழ்ந்தேறி வருகின்ற சூழல்தனில் அனுக்கிரக ஆசிதனை வேண்டுகின்ற சீடனே அகத்தியன் வழங்குகின்றோம்.
உட்காந்துக்கோங்க நீங்கள்.
நல் அருளாசிதனை வழங்குகின்றோம்.
அதி ஆதி இறை சூட்சம தவத்திலிருந்து சிவசூட்சம ஆழ்நிலை தவத்திலிருந்து சிவமகா வாலை சித்த அருள்நிலை கொண்ட தவ சூட்சம நிகழ்விலிருந்து அகத்தியன் யாம் அருளாற்றல் கொண்ட ஆசிகள் வழங்குகின்றோம். இறைமகா சூட்சமம் நிகழ்ந்தேறும், கலக்கம் வேண்டாம் என்று ஆசி கூறி அமர்கின்றோம் அகத்தியன்.